Hello friends, welcome back to Tamil Display. இன்னைக்கு நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்க இந்த வீடியோவில் பார்க்குற சின்ன ஆறுக்கு பாலம் இல்லை, அதனால ஒரு கம்பையே பாலமாக வச்சு போகலாம் அப்படின்னு ரெண்டு பேர் முயற்சி பண்ணாங்க. அதுவே ஒரு கால் வைக்கிற அளவுக்கு தான் இருக்குது. கடைசியில் அந்த கம்பை முறிஞ்சு போச்சு, வெயிட் தாங்காம. கடைசியில் விழுந்து எந்திரிக்கிற மாதிரி நிலைமை. இதுக்கு மெதுவாக இறங்கியே போயிருக்கலாமோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல இப்படி எல்லாமா வேகமாக வருவாங்க அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். எங்கிருந்தோ வேகமாக ஒரு பைக் வந்தது. எங்க இந்த டிஃபன் கடையில சாப்பாடு எல்லாம் கொதிக்க கொதிக்க சூடா இருக்குது. வந்த வேகத்துல தட்டி விட்டதும் எல்லாம் ஆவி பறக்க விழுது பாருங்க. இங்க நடந்து போயிட்டு இருந்த ரெண்டு பேரும் நல்ல வேலை பின்னாடி வந்துட்டாங்க. ஒரு செகண்ட் இடைப்பட்ட நேரம் தான். இது மட்டும் மேலே பட்டிருந்தா எப்படி வெந்து போயிருக்கும். நல்ல வேலையா அங்கிருந்த நாலு பேருக்கு எதுவும் ஆகலை. எல்லாம் சாப்பாடும் கீழே கொட்டி மொத்தமா வீணாயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது, இந்த இடத்த தாண்டி போகணும், கால் நனையாமல் போகணும், காலில் போட்டிருக்கிற ஷூவில் தண்ணி பற்றக்கூடாது. இதுக்காக இப்படி ஒரு வித்தியாசமான ஐடியா கண்டுபிடிச்சிருக்காங்க. உடனே ரோட்டோரத்துல இருந்து ஒரு பெரிய கல்லை தூக்கி நடுவில் போட்டு ரெண்டு பேரும் கல் மேலே கால் வச்சு அப்படியே ஜம்ப் பண்ணி போயாச்சு. நல்ல யோசனை தான், ஆனால் மழை நேரத்தில் நனையாம போகிறதெல்லாம் நடக்காத விஷயம். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் சின்ன சறுக்கு மாதிரி தான் இருக்குது. இதில் ஏறி இப்படி விழுவாங்களா அப்படின்னு பார்த்தாலும் நம்ப முடியல. ஆனால் என்ன ஆச்சுதோ அடுத்த அடி எடுத்து வைக்க முடியாமல் அதுலேயே சறுக்கி கீழே விழுந்தாச்சு. கொஞ்ச நேரமாக எந்திரிக்கவே இல்லை. நல்ல வேலையை சுற்றி இருந்த எல்லாரும் வேகமாக ஓடி வந்து தூக்கி காப்பாற்றிருக்கிறாங்க. சின்ன சறுக்கா இருந்தா கூட கொஞ்சம் பார்த்து தான் நடக்கணும் போல. அடுத்தது இந்த வீடியோல பிறந்த நாளைக்கு கேக் கட் பண்ணலாம் அப்படின்னு கேக்கு கொண்டு வச்சா அந்த கேக்குக்கு வந்திருக்கிற நிலைமையை பாருங்க. ஒரு நொடி ஸ்லிப் ஆகும்போது எப்படியெல்லாம் ஆகுது, யார் கடைசியில் அதை கேட்ச் பண்றது அப்படின்னு யாருமே கேட்ச் பண்ணாம விட்டுட்டாங்க. இங்கேயும் இதே மாதிரி தான் இவர் கேக்கு கட் பண்றதுக்கு ரெடியா இருந்தாரு. இந்த அம்மா அதுக்குள்ள என்னவோ பண்றதுக்கு வந்து கடைசியில கேக்கோட வேலையை முடிச்சாச்சு. ஒரு நிமிஷத்துல ஒரு கிலோ கேக்கை கீழே போட்டுட்டாங்க. இந்த மாதிரி நேரத்துல கொஞ்சம் அவசரப்படுற ஆட்கள் பக்கத்துல இல்லாம பாத்துக்கிட்டாலே போதும். இதே மாதிரி தான் இங்க கிடைச்ச பலகையெல்லாம் வச்சு டெம்பரரியா ஒரு பாலத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. இந்த பாலத்துல ஒரு வண்டியை உருட்டிட்டு போகலாம் அப்படின்னு நினைச்சதுதான் பெரிய தப்பா போச்சு. அந்த சின்ன உருட்டு வண்டியோட சேர்ந்து இவரும் உள்ள விழுந்து எந்திரிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. நம்ம என்னதான் பிளான் போட்டாலும் கடைசியில கரெக்டா தண்ணியில இறக்கி விட்டுருது. இந்த வீடியோல தன்னந்தனியா ரொம்ப வேகமா ஓடி வந்துட்டு இருக்கிற ஒரு பைக்கை தான் பாக்குறோம். ரோட்ல தாறுமாறா ஓடிட்டு இருக்கு. இதை பிடிக்கிறதுக்காக ரெண்டு பேர் வேகமா ஓடுறாங்க. ஆளே இல்லாம எப்படிதான் இந்த பைக் இவ்வளவு வேகமா ஓடுதோ. அடுத்தது இங்க இந்த வீடியோல பெரிய கூண்டு, கூண்டு நிறைய பறவைகள். இந்த கூண்டை கொஞ்சம் நகர்த்தி வைக்கலாம் அப்படின்னு தான் நினைச்சாரு. அந்த நேரம் பார்த்து அது கையை விட்டு நழுவி போக பெரிய கூண்டு கீழே விழுந்து கதவும் திறந்து மொத்த பறவைகளும் சேர்ந்தே பறந்துடுச்சு. இவ்வளவு நாள் பத்திரமா பூட்டி வச்சிருந்தது ஒரே நேரத்துல பறக்கும்போது எதையுமே தடுக்க முடியாம ஆயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல அது வரைக்கும் நல்லா இருந்த வண்டி ரோட்டுக்கு போன நேரம் பார்த்து காலை வாரி விட்டதை தான் பாக்குறோம். பின்னாடி உட்கார்ந்திருந்தவர் ஏதோ கொஞ்சம் நகர்ந்துட்டாரு. அந்த நேரம் பார்த்து பேலன்ஸ் இல்லாம அப்படியே அவரை கீழே தள்ளியே விட்டுடுச்சு. நல்ல வேளை வண்டி இன்னும் கிளம்பல. இந்த வீடியோல கதவு இந்த பக்கம் இருக்குது. இந்த விஷயம் தெரியாம ஏதோ ஒரு நினைப்புல கையில போனையும் வச்சுட்டு அந்த பக்கம் பட்டனை தட்டிட்டே இருக்கிறாரு, எப்ப கதவு திறக்கும் அப்படின்னு. இந்த கதவும் ஒரு பத்து தடவைக்கு மேல திறந்து திறந்து பூட்டியாச்சு. ஆனா இன்னும் அவரு கதவை பார்த்த மாதிரி இல்ல. இந்த சிவப்பு நிற பெயிண்ட் தான் கதவுன்னு நினைச்சு அதையே தட்டிட்டு இருக்கிறாரு. ஆளு கொஞ்ச நேரத்துல லிப்டுக்குள்ள மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு நினைச்சு யாருக்கோ போன் பண்றதுக்கு போறாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல வணக்கம் சொல்றதுக்காக குதிரைக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க போல.
இவர் எப்படா அதை முடிப்பாரு அப்படின்னு அந்த குதிரையும் பார்த்துட்டு இருக்கு. இதே மாதிரி தான் இந்த மாடுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. மாடும் அதை கன கச்சிதமா பழகிடுச்சு. இந்த ரெண்டு பேர் நிறுத்தினா கூட மாடு நிறுத்துற மாதிரி இல்லை. அடுத்தது இங்க இந்த வீடியோல கையில சாப்பாடு வச்சுட்டு அதை ஒரு போட்டோ எடுக்கலாம் அப்படின்னு நினைச்சது எவ்வளோ பெரிய தப்பா போச்சு. போட்டோ எடுத்து முடிச்சுட்டு தொடுறதுக்குள்ள அது அப்படியே கீழே சரிஞ்சிடுச்சு. ஆனா பக்கத்துல இருந்தவரை பாராட்டியே ஆகணும். உடனே வேகமா வந்து அது எதுவுமே வீணா போகாத அளவுக்கு அதை மறுபடியும் அதே பாக்ஸ்ல வச்சிருக்கிறாரு. இதை பார்த்து சிரிக்காம உடனே ஹெல்ப் பண்றதுக்கு ஓடி வந்தது ரொம்ப நல்ல விஷயம் தானே. அடுத்தது இங்க இந்த வீடியோ இந்த டாக் இன்னைக்கு எப்படியாவது குளிப்பாட்டியே ஆகணும் அப்படின்னு குளத்துக்கு கொண்டு போறாரு. ஆனா நடந்த சம்பவமே வேற. அந்த படிக்கட்டு நிறைய பாசியோடு இருந்ததுனால இவரு கால் வைக்கவும் வழுக்கி இவரே தண்ணிக்குள்ள விழுந்துட்டாரு. கடைசியில இந்த டாக் மெதுவா தண்ணிக்குள்ள இருந்து தப்பி மேல வந்து சேர்ந்துடுச்சு. கீழே விழுந்ததுல இவரோட போனும் உடையிற மாதிரி ஆயிடுச்சு. கடைசியில நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு. அடுத்தது இங்க டெலிவரி கொடுக்கறதுக்காக வரவர் ரொம்ப பார்த்து பார்த்து பதுங்கி பதுங்கி வந்தாரு. எதுக்கு இவ்வளோ மெதுவா வராரு அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது தான் தெரியுது. இது அடுத்த நிமிஷமே ஆள் வெளியே ஒரே ஓட்டமா ஓடிட்டாரு. ஒரு வீட்டுல இவ்வளோ டாக் வளர்த்தா கதை என்ன ஆகுறது? இந்த இத்தனை பேருக்கு கண்ணுல படாம தப்பி போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ மெதுவா வந்திருக்கிறாரு. நல்ல வேளை வேகமா ஓடி போய் கேட்டை பூட்டிக்கிட்டாரு. ஆனா இங்க டெலிவரி பண்றதுக்கு அந்த வண்டி வந்து நின்னாலே அந்த வீட்டுல இருக்கிற டாக் பாஞ்சு வந்துருது. நல்ல வேளை ஆள் இன்னும் வண்டியை விட்டு கூட இறங்கல. ஆனா இது ஜன்னல் வழியா எட்டி பார்த்துட்டு இருக்கு. எப்படியெல்லாம் அலர்ட்டா இருக்கு பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல கோழி பண்ணையில நடக்கிறத தான் பாக்குறோம். இது எல்லாத்துக்கும் தீவனம் வைக்கிறதுக்காக உள்ள இறங்கி போனாங்க. ஆனா அந்த சேவலுக்கு மட்டும் என்னதான் கோபமோ தெரியல, வந்து வந்து கொத்திக்கிட்டே இருக்கு. இந்த சேவல் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக இந்த கூண்டுக்குள்ள போய் பூட்டிக்கிட்டாங்க. என்னதான் நம்ம வளர்க்குற கோழியா இருந்தாலும் நம்மளையே சுத்தி சுத்தி வந்தா கொஞ்சம் மிரட்டலா தான் இருக்கும். அதுலயும் சேவல் சொல்லவே வேண்டாம். அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ஒரு பூனை மெது மெதுவா அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டு இருக்கு, தெரியாத வீட்டுக்குள்ள. ஆனா அதுவே எதிர்பார்க்காத நேரத்துல வீட்டுக்குள்ள இருந்து ஒருத்தர் திடுதுப்புன்னு ஓடி போறாரு. போயிட்டு இருந்த பூனை ஒரு நிமிஷம் மிரண்டு திரும்பி பாக்குது, யாருடா இது நம்மளை விட வேகமா ஓடி போறது அப்படின்னு. அப்படி என்ன அவசரமோ தெரியல இந்த ஓட்டத்துக்கு. அடுத்தது இந்த வீடியோல பாக்குற லேடி ஸ்கூட்டர் எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு திரும்புறாங்க. அங்க பின்னாடி ஒரு சின்ன கால்வாய் இருக்குது. அந்த கால்வாய் இருக்கிற விஷயம் தெரியாம பேசிட்டே திரும்பினதுனால இப்படி ஆயிடுச்சு. அதுல போய் விழுந்து எந்திரிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. மொத்தத்துல எல்லா கால்வாயையும் மூடி வச்சிருந்தா இந்த மாதிரி நடக்காது. சுத்தி இருந்த எல்லாரும் வேகமா ஓடி போய் தூக்கி விட்டுருக்காங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த வெயில்லையும் கொடை பிடிச்சிட்டு எல்லாரும் தூண்டில் போட்டு மீன் பிடிக்கிறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. வேகமா ஒரு காத்தடிச்சது. கொடை பறந்து போகும் அப்படின்னு பார்த்தா கொடையில இருக்கிற துணி மட்டும் வேகமா கலண்டு ஓடிடுச்சு. கடைசியில வெயில்ல ஒரு கம்பியோட உட்கார்ற மாதிரி ஆயிடுச்சு. இந்த காத்து எப்படி ஒரு சேட்டை பண்ணிடுச்சு பாருங்களேன். எங்க இந்த வீடியோ ஸ்கூட்டரை உள்ள வைக்கிறதுக்காக தான் பாக்குறாங்க. ரொம்ப நேரமா முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி முடியவே இல்லை. கூட ஒரு ஃப்ரெண்டு வந்து ஹெல்ப் பண்றதுக்கு பாக்குறாங்க. எவ்வளவு சுத்தி வளைச்சு பார்த்தாலும் உள்ள போற மாதிரி தெரியல. ரோட்ல கூட வண்டியை ஓட்டிடலாம் போல. இது ஒரு வழியா வீட்டுல கொண்டு சேர்க்கறதுக்குள்ள எவ்வளவு சிரமப்பட வேண்டியிருக்கு. கால் மணி நேரமா இதுல தான் சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்காங்களே தவிர வண்டி ஒரு இன்ச்சு கூட மேல ஏறுற மாதிரி தெரியல. இன்னும் கொஞ்சம் பலம் வேணும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல வண்டி நிறைய பாரத்தை ஏத்திட்டு போகலாம் அப்படின்னு கிளம்புறாரு. பாரம் தாங்க முடியாம அது அப்படியே நேர போய் சுவர்ல ஏறிடுச்சு. நமக்கு தெரியும் இந்த வண்டி எவ்வளவு பாரம் ஏத்தும் அப்படின்னு. அதுக்கு மேலேயே ஏத்தி கொண்டு போயிடலாம் அப்படின்னு நினைச்சதுனால கடைசியில இப்படியெல்லாம் ஆயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல கடையில எல்லாரும் சாதாரணமா தான் உட்கார்ந்து இருக்கிறாங்க. திடுதிப்புன்னு எல்லாரும் எங்க ஓடுறது அப்படின்னு தெரியாம அல மோதிட்டு இருக்காங்க. ஏன்னா கடைக்கு தேடி வந்த ஆள் அந்த மாதிரி ஒரு பெரிய மாடு. இவ்வளவு பெரிய தடுப்பு இருக்கிறத பத்தியெல்லாம் அது கொஞ்சம் கூட யோசிக்கல. அப்படியே துள்ளி குதிச்சு உள்ளே போயிடுச்சு.
ஏதோ வெளியே நின்று எட்டி பார்க்கணும்னு பார்த்தா டேரெக்டாக உள்ளேயே வரும் அப்படின்னு நினச்சி கூட பார்க்கல தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் தலையை வாஷ் பண்ணுறதுக்காக பார்லருக்கு வந்திருக்கிறாங்க. அங்கே இருந்த பைப்பு திடீர்னு இப்படி ஒரு வேலை பார்த்துடுச்சு. பாஞ்சு ஒரேடியாக தண்ணி வேகமாக வர ஆரம்பிச்சது. இதை நிறுத்தவும் முடியாது, கையால் தடுக்கவும் முடியாது. அதனால மொத்த பைப்பையும் ஆஃப் பண்ண வேண்டியது அப்படின்னு வேகமாக ஓடி போறாங்க. இதே என்னடா திடீர்னு வந்த சோதனை அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது கண்ணால் பார்த்தாலும் நம்ப முடியாத விஷயம் தான். அங்கே போயிட்டு இருக்க ஒரு ட்ரக்கு, ரோட்ல மேடில் போயிட்டு இருக்கிற ட்ரக்கு திடீர்னு இப்படியெல்லாம் கீழே இறங்கி வருமா அப்படின்னு நம்பவே முடியல தான். ஆனால் மெதுவாக இந்த பக்கமாக வந்துட்டு இருந்த ட்ரக்கு அப்படியே இறக்கத்தில் இறங்கிடுச்சு. அது நிறையவே பாரம் இருக்கு, எல்லாமே கீழே கொட்டுனதோடு மட்டும் இல்லாமல் அந்த வண்டி அப்படியே தலைகீழ புரண்டே போயிடுச்சு. இந்த மாதிரி மேட்டில் போகும்போது மட்டும் கொஞ்சம் பார்த்து பார்த்து போகணும் போல. உள்ள இருந்து ஒருத்தர் மட்டும் துள்ளி குதிச்சு வெளியே வந்துட்டாரு, ரோட்ல நிக்கிறாரு. அவர் கண்ணு முன்னாடியே எல்லாம் நடந்து முடிஞ்சுது. இருக்கிற கேமராவில் இந்த சம்பவம் அப்படியே பதிவாயிருந்ததுனால இது எப்படி நடந்தது அப்படின்னு சரியா கண்டுபிடிக்க முடிஞ்சுது. அடுத்தது இந்த வீடியோவில் பார்க்குற இவர் செருப்பை கலத்திட்டு இப்போதான் அந்த கடைக்குள்ளே போறாரு. நமக்குன்னே தேடி வருமோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். அவர் போன அடுத்த செகண்டே வேகமாக ஒரு நாய் ஓடி வந்தது. அதே ஏதோ சொல்லி வச்ச மாதிரி வந்த வேகத்தில் ஒரு செருப்பை தூக்கிட்டு ஒரே ஓட்டமாக ஓடிடுச்சு. இவர் ஒரு நிமிஷத்துல திரும்பி போய் பார்த்தா ஒரு செருப்பை காணோம். எங்க போச்சு, யார் எடுத்திருப்பாங்க அப்படின்னு திரும்ப கேமராவை பார்க்கும்போது தான் தெரிஞ்சது இந்த டாக் பார்த்த வேலை தான் இது. ஒரு நிமிஷத்துல ஒரு ஆளை எப்படியெல்லாம் குழப்பத்துல விட்டுருது பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல பார்க்குற இவர் வேகமா ஓட்டமா ஓடி வந்துட்டு இருக்கிறாரு. அவரை துரத்திட்டு வந்துட்டு இருக்கிறது ஒரு காட்டு பன்றி. அவரோட டாகையும் சேர்த்து தான் துரத்திட்டு வந்திருக்கு. ரெண்டு பேரும் வேகமா ஓடி வந்தாங்க. இவர் வீட்டுக்குள்ள ஓடிட்டாரு. இங்க டெம்போல இருக்கிற ரெண்டு டாகும் அதோட பங்குக்கு நல்லாவே கத்தி சப்போர்ட் பண்ணிருக்கு. இதனாலே வந்த காட்டு பன்றி வேகமா ஓடி போயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல அது வரைக்கும் நல்லா வந்துட்டு இருந்த பைக்குக்கு திடீர்னு என்னாச்சோ இந்த இடத்துக்கு வந்ததும் ஒரே இடியே துள்ளி இருக்கு. ஒரு நிமிஷத்துல தடுமாறி ஆளையே கவிழ்த்து போட்டுடுச்சு பாருங்க. ஏதோ சின்ன பழமா இருந்ததுனால உடனே எந்திரிச்சிட்டாரு. ஆனா இதுக்காகவே ஒருத்தர் கேமராவை ஆன் பண்ணி ரெடியா இருந்திருக்கிறாரு பாருங்களேன். இங்க இந்த வீடியோல பாக்குற காட்டெருமை ஒண்ணு தண்ணி குடிக்கிறதுக்காக குளத்துல இறங்குற நேரம் பார்த்து சிங்கம் ஒண்ணு வேகமா வந்து அதை கரெக்டா பிடிச்சிருக்கு. அது போகணும்னு நினைச்சாலும் இந்த சிங்கம் அதை விடுற மாதிரி இல்லை. இதோட சத்தத்தை கேட்டு எல்லா காட்டெருமைகளும் வேகமா அந்த இடத்துக்கு கூடி வந்திருக்கு. எல்லாம் ஒண்ணா வந்து கரையில நின்று கத்தவும் வேற வழியே இல்லாம சிங்கம் விட்டுட்டு போயிருக்கு. காட்டுல இருக்கிற எல்லா விலங்குகளும் ஒண்ணா வந்து குரல் எழுப்புனா காட்டு ராஜாவே அதை கேட்க தான் வேண்டியிருக்கு.